ரொம்ப நாள் கழித்து வாழை இலை போட்டு அடாடாடா வாழை இலையை போட்டு சாப்பிட்டாதாங்க வேறு டேஸ்ட். கொஞ்சமாக தண்ணியை தொளிச்சு அதை அப்படியே கழுவி விட்டு உனக்கு கொஞ்சம் தொளிச்சு விடுங்க. வாழை இலையில தொளிச்சிட்டு வச்சாதாங்க வேற லெவல் சாப்பாடு. நம்மளுக்கான சாப்பாடு வச்சாச்சு. எப்படி இருக்கு? அடாடாடா அப்படியே அள்ளி வைக்கும். ஃபஸ்ட்டு தம்பிக்கு வைப்போம், வளர்றது திங்கட்டும். கறி போதுமா ஐயா? நம்ம இலைக்கு ஒரு கறி வைப்போம். அடாடா கல்யாண வீட்டில் உள்ள மட்டன் குழம்பு மாதிரி மடியே மணக்குது மாட்டுக்கறி. கறியை வரும் இப்படி பஞ்சு பஞ்சாக வந்துருக்கு. சும்மா 10 விசில் வச்சோன்னே பாருங்க, அடாடா தனியாக போயிட்டு இப்போ தனியாக கறியெல்லாம் நல்லா பெரட்டி பீஸ் எடுத்து வச்சு அருமையான சாப்பாடு.